Mister Nambirajan, mister Nambirajan,
Yes sir, Nambirajan speaking.
ஆபத்து! நம்முடைய திட்டங்களை எல்லாம் ராமு பயல் தகர்த்தெறிந்து விட்டான். அவன் தந்த தகவல்களை வைத்து போலீசாரின் தீவிர வேட்டை ஆரம்பமாகிவிட்டது. நாம் தப்பி விடுவதை தவிர வேறு வழியே இல்லை. அதனால் எல்லா முக்கிய தஸ்தாவேஜுகளையும் ப்ளூ பிரிண்டுகளையும் எடுத்துக்கொண்டு எப்படியாவது மாலை ஐந்து மணிக்கெல்லாம் மலையனூர் மாளிகைக்கு வந்து சேர வேண்டியது. இன்னொரு முக்கியமான விஷயம், ராமுவை உயிருடனோ பிணமாகவோ கொண்டு வந்து விட்டால் உங்களுக்கு எதிர்பாராத சன்மானம் வழங்கப்படும். நம்முடைய திட்டமெல்லாம் நிறைவேற மூல காரணமாயிருக்கும் இன்ஸ்பெக்டருக்கு தலைமை பீடத்தின் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க வேண்டியது.
Yes sir.
என்னது சத்தம்?
ஒண்ணுமில்ல, வயரிங் மிஸ்டேக், லைட் ஷாக், அவ்வளவுதான். ஆ, இப்ப சரியா போச்சு.
ஆல் ரைட், சொன்னதெல்லாம் நினைவிருக்கட்டும். ஓவர்.
நம்பிராஜன், நம்பிராஜன் எங்க போயிட்டான்? ஆல்ரைட், நீங்க ரெண்டு பேரும் அந்த பயலை எடுத்துட்டு வாங்க. சரி. கட்டு. குமார், கடைசி தடவையா கேட்கிறேன், தலைமை போலீஸ் இலாகாவில் எங்களை பத்தி என்னென்ன ரெக்கார்டுகள் இருக்கு, எங்கெங்க இருக்கு? நல்லவர்களின் தியாக கல்லறை மேல கட்டப்பட்ட இந்த நாட்டின் சுதந்திரத்தை எதிரி தர்ற சில்லற காசுல மயங்கர இழிபிறவியான உனக்கு காட்டி கொடுக்க மாட்டேன். எனக்கு எதுவுமே தெரியாது, உனக்கு தான் தெரியும். நீதாங்க வேலை செய்து அனுபவப்பட்டவன். அதனால் தான் உன்னை இன்ஸ்பெக்டரா இந்த பக்கத்துக்கு போஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. சொல்ல போறியா இல்லையா? புலிவேஷம் போடும் கழுதையை மிரட்டாதே. இப்பவே உண்மையும் வாயிலிருந்து கக்க வைக்கிறேன் பார். பாரு, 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 என்ன தெரியல?
அத்தா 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 அத்தா, சந்தர்ப்பம் பண்ணு சதியினால உங்க மேலே சந்தேகம் படும்படி ஆயிடுச்சு. என்ன மன்னிச்சிடுங்க அத்தா.
பாரு, டியூட்டி ஒப்புக்கொள்ள வர்ற வழியில இந்த பாவிங்க என்ன மடக்கி இங்க கொண்டு வந்து போட்டானுங்க.
உருவ ஒத்துமையை பயன்படுத்தி இவன் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டான்.
அத்தா, என்ன பார்வதின்னு சொல்லாம பாருன்னு செல்லமா கூப்பிட்ட நீங்க உன்னை பார்த்ததே இல்லைன்னு பிடிச்சு தள்ளுவீங்களான்னு அப்பவே என் புத்தி கெட்டாம போயிடுச்சு.
ஏ துரோகி, என் பார்வை இங்கேயே கொண்டு வந்தேன். எல்லாம் காரணமாத்தான். நீ ரகசியத்தை சொல்ல மறுத்தா முதல்ல இவன் மானம் போகும், அப்புறம் தான் உயிர் போகும்.
Sir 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 sir
Sir sir, Nambirajan, என்ன இது?
அதை ஏன் கேக்குறீங்க? சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நாமெல்லாம் மறையனூர் மாளிகைக்கு வந்து சேரணும்னு தலைமை படத்திலிருந்து செய்தி வந்துச்சு.
அப்படியா?
அதை எப்படியோ ராமு மறைஞ்சிருந்து கேட்டுட்டு என்ன வந்து அடி அடின்னு அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். எந்த வினாடி இங்க போலீஸ் வந்துடலாம். புறப்படுங்க புறப்படுங்க.
நோ, இப்படியே புறப்படுறதா கூடாது. இங்க இருக்க எந்திரங்கள் எல்லாம் அவங்களுக்கு பயன்படாம இப்பவே உடைச்செறிஞ்சிட்டு தான் புறப்படணும்.
சார், இவங்க என்ன சார் பண்றது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க ரெண்டு பேர் உயிரும் புகையோட புகையா கலந்துரும்.
பார்வதி,
ராமு, எப்படி இங்க வந்தேன்?
அதெல்லாம் பேசினேன், ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து.
நம்பிராஜன், ராமு உயிரோடைய பிணமாகவோ கிடைச்சா ஆஹா, தலைமை பீடம் தரப்போற வெகுமதியை நினைச்சு வாய் ஊறுது.
எனக்கு கூட தான் ஊறுது வாய். என்ன செய்யறது, நம்ம வீரம் எல்லாம் தான் வெத்து வெட்டுன்னு ஆயிடுச்சே.
ஒரு வழி இருக்கு. உன் தங்க நீலா கொஞ்சம் ஒத்துழைச்சா ராமுவின் உயிரை சுவாகா பண்ணிடலாம்.
எப்படி சார்?
ரெண்டு பேரும் காதலர்கள் தானே.
ஆமா
அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு மெய் மறந்து இருக்கும் போது ராமுவின் உயிரை பறக்கடிச்சிடலாம்.
சார். சார், மிருக வேட்டைக்கு ஆட்டுக்குட்டி அனுப்பலாமா?
பைத்தியம், ஆட்டக்காட்டி தான் புரிய பிடிக்கணும். அதுதான் வேட்டையின் ரகசியம்.
சார் சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. என் தங்கைய பலியாடாக்கிடாதீங்க சார், என் தங்கைய பலியாடாக்கிடாதீங்க.
சத்தியமா அப்படி ஆக்க மாட்டேன் நம்பிராஜன், என்ன நம்பு, நீ ராஜாவாயிடலாம்.
சரி சார், உங்க இஷ்டப்படியே நான் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யறேன்.
Very good.
Mister Ramu இங்க தானே இருக்காரு?
ஆமா ஆமா, வாங்க உட்காருங்க.
நீங்க
நீ என் தங்கச்சிங்கிறது வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
ஏன்?
காரணம் கேட்காதே.
சரிண்ணா.
ஏன் தயங்குறீங்க?
ஆ, நான் அவருக்கு ரொம்ப வேண்டியவ. அதுக்கு மேல சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன்.
ஓஹோ, மன்னிக்கணும், முன்னையே பழக்கமா?
ஆமா, நாங்க குடியிருந்ததும் ஒரே வீட்டுலதான், சாப்பிட்டதும் ஒரே உணவுதான்.
இல்லைன்னா இந்த பற்றுதல் வந்திருக்குமா? அது இருக்கட்டும், இவ்வளவு நாள் நீங்க எங்க இருந்தீங்க?
பிரிஞ்சிருந்தோம்.
ஏன்?
பிரிக்கிற சக்திகளுக்கா இந்த உலகத்துல பஞ்சம்.
உண்மைதான், ஏறத்தாழ நானும் அதே நிலைமையில தான் இருக்கேன். அதிகமான நெருக்கம் பெரிய பிரிவுக்கு காரணமா இருக்குங்கிறது சரியாத்தான் இருக்கு.
என்னுடைய அனுபவத்தையும் நீங்களும் சொல்றீங்களே.
ரொம்ப பலகீனமானது பெண் மனசு, அதை விட பலகீனமானது அவளுடைய மனக்கோட்டை.
உண்மையான வார்த்தை. எதிர்பாராத ஏமாற்றங்களினால என் மனசு தணல்ல கிடந்து தவிச்சது.
இப்போ உங்க மனசு குளிர்ந்திருக்குமே.
சந்தேகம் என்ன? யார ஒரு முறையாவது கண்ணார பார்க்க மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருந்தேனோ அவர் இப்ப என் கூடவே இருக்கா. இனிமே மரணம் கூட எனக்கு இனிக்கும்.
இனிமே நீங்க ஏன் சாகணும்?
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, யோசிக்காததுனால ஏற்பட்ட தவறை பத்தி யோசிக்கிறேன். சரி, நான் போறேன்.
நீங்க யாருன்னு சொல்லாமலே போறீங்க.
உங்க ரெண்டு பேருக்குமே வேண்டாதவ. அண்ணா, அண்ணா,
நீலா, நீலா, என்னம்மா ஏமா இப்படி அழற?
அண்ணா, ராமு என்ன மோசம் பண்ணிட்டார். என் ஆசை கோட்டை எல்லாம் தூள் தூளாக்கிட்டார்.
அப்படியா? இப்படி உடைஞ்ச எத்தனை எத்தனையோ பெண் உள்ளங்கள்ல உன் உள்ளமும் ஒண்ணுமா?
அவ்வளவு பயங்கரமான துரோகியா அண்ணா? இப்படிப்பட்ட பாவிய சும்மா விட்டு வைக்க கூடாது. எனக்காக மட்டுமில்ல, என்ன போல பல அபலைகளுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவாவது அந்த துரோகி அடியோட ஒழிச்சாகணும்.
நீலா, ஆஹா, இப்பதான் நீ ஏன் தங்கேங்கிற நிரூபிச்ச. காலம் வரும்போது அவனை ஒழிச்சு கட்ட நானே உனக்கு உதவியா இருக்கிறேன்.
எப்படி
என்ன கொலை செய்யறதுக்காக நிழல் போல தொடர்ந்து வராமா?
ஒன்ன கொலை செய்யவா? ஏன்?
என் தங்கைக்கு துரோகம் செய்யாதேன்னு எச்சரிச்சேன். அதனால ஆத்திரம் அடைஞ்சாங்க என்னையே தீர்த்து கட்ட திட்டம் போட்டுட்டாமா.
அட பாவி!
பதறாம புறப்படுமா. அப்படியே நான் கொல்லப்பட்டாலும் என் தங்க அவனை பழிவாங்க காட்டி கொடுத்த பெருமையாவது எனக்கு கிடைக்கட்டும்.
சரிண்ணா, புறப்படு.
நீலா, உன்னை போல பல பெரிய இடத்து பெண்கள் அவன் ஏமாத்தி இருக்கிறான். அரசாங்கத்துக்கே அகப்படாம டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கிறான். நீ மனசு வச்சா அவனை நிச்சயமா பிரிச்சு கொடுக்க முடியும்.
ஆமா லீலா, அவன் கிடைச்சிட்டானா அரசாங்கமே பெரிய பரிசு தர காத்திட்டு இருக்கு.
நீலா, பக்கத்து கேரேஜில தான் ஏறி இருக்கான். நீ போய் பேச்சு கொடு. நல்ல சமயம் பார்த்து நான் வந்து அவனை அரெஸ்ட் பண்றேன். இந்தா, இது உன் பாதுகாப்பு. நம்பிராஜன், இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சவப்பெட்டியில அவன் வாடகை இல்லாம குடியேற போறான்.
ஏன் நீலா, ஆபத்தான வேலைக்கு நான் போகும்போது நீ என் பின்னால் வரலாமா?
அத்தா, உங்க நிழல் உங்களைத்தானே தொடரும்.
ஆ, அப்படியா? ஒரு ஆளுக்கு ரெண்டு நாள் இருக்கக்கூடாது. ஏன் உட்காந்துருக்க? வா. என்ன இது, இருக்க வில்லன்கள் பத்தாது, இந்த பை வேற.
இது என்னுடைய இணைப்பிரியா தோழி. உங்க மூச்சையே நிறுத்துற சக்தி இதுக்கு இருக்கு.
என்னமோ துப்பாக்கி வச்சிருக்கிற மாதிரி பேசுறிய.
ஆமா, துப்பாக்கிதான். பெண்களுக்கு மேக்கப் பொருள்கள் துப்பாக்கி மாதிரி தானே. அதை கொண்டுதானே காதலனுடைய உயிரையே வாங்குறோம். அத்தா, அமர சுகம்னு சொல்றாங்களே, அது இதுதானே?
அது என்னமோ எனக்கு தெரியாது, ஆனா இது சுகமா தான் இருக்கு.
அதை விட இது சுகமா இருக்கும்.
லீலா, என்ன லீலா அது? ஐயோ
நீலா, கொலை குற்றத்திற்காக உன்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறேன்.
சார், என்ன சார் இது?
நம்பிராஜன்,
வேட்டை வெற்றிகரமாக முடிந்து விட்டது போல் இருக்கிறது. வரவேற்று அழைத்து வா.
மேன்மை தங்கிய சமூகத்திற்கு வணக்கம். துப்பறியும் இலாகாவின் கண்ணையே காட்டிட்டு வந்திருக்கிறோம். ராமுவின் பிணம் இந்த பெட்டியில இருக்கு.
பலே பலே, உங்கள் கஷ்டத்துக்கான பரிசு கரன்சி நோட்டுகளாக தரப்படும். அது மட்டுமல்ல, எமது அரசாங்கத்தின் பூரண விசுவாசிகளான உங்களுக்கு கௌரவ விருதுகளும் வழங்கப்படும்.
யார் இந்த பொடிசு? நமது இயக்கத்தின் புதிய பெண் அங்கத்தினரா?
ஆமா, இந்த பிணத்தோட காதலி. இவன் மூலமா தான் ராமுவை பிணமாக்கணும். விஷயம் வெளியே பரமாவ இருக்கணும் தான் இவன் இங்க கொண்டு வந்தோம்.
பாவிகளா, நீங்கெல்லாம் அந்நியனின் ஏஜென்ட்டுகளா? உங்க நடவடிக்கைக்கு நான் துணையா இருப்பேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க.
பாவம் மான புலம்பல். இவளையும் அவனுக்கு துணையாக சாவுகளுக்கு அனுப்பி வையுங்கள்.
முடியாது. என் கண் முன்னாலேயே தங்க சாகடிக்கப்படுறது என்னால சகிக்க முடியாது. என் மனசாட்சியை கூட வித்துட்டு உங்க நன்மைக்காக பாடுபட்ட எனக்கு நீங்க தர பரிசா இது.
உன் பயணமும் இவர்களோடு சேர்ந்தே தொடங்கட்டும்.
நம்பிராஜன், பழகின தோஷத்துக்காக உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நீங்க ரெண்டு பேரும் இன்னும் சாகலையா?
நானும் தான் சாகல.
ராமு,
கங்க்ராச்சுலேஷன். எப்படி எங்க நாடகம்? உங்க கோட்டைக்குள்ள வர்றதுக்கு நாங்க செய்த தந்திரம். மிஸ்டர், அதையும் கையில வச்சிருக்கீங்க, கீழே போடுங்க. அதுல இருக்கிறது வெத்து தோட்டம் தான். என்ன, என் கையாலே என் கண்ணை குத்த முடியுமா?
நாய் குட்டிகளை சுடுற மாதிரி உங்களை சுட்டு தர்றேன் பாரு.
யாருடா நாய்? லைசன்ஸ் இல்லாத நாயே.
சபாஷ், அப்படி போடு.
இவதான் அண்ணினுடைய தலைமை ஏஜென்ட். இவங்க எல்லாம் இவருக்கு துணையா இருந்தவங்க. இந்த பெரிய மனுஷன் தான் நம்ம இன்ஸ்பெக்டர் குமார் வேஷத்துல போலீஸ் இலாக்காவில புகுந்து பிரதம ஒற்றனா வேலை செய்தவர்.
குற்றத்தின் பயங்கர பிடியிலிருந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவதே போலீஸ் இலாக்காதான். அதன் புனிதத்திற்கே களங்கம் ஏற்படுத்த அந்த போலீஸ் உடைகளையே பயன்படுத்திய இந்த புல்லுருவிக்கு மரண தண்டனை கூட சாதாரணமானதுதான். இவனுக்கு ஏற்படுகின்ற இந்த முடிவு எதிர்கால குற்ற பரம்பரைக்கே ஒரு படிப்பினையாக அமையட்டும்.
இந்த நம்பிராஜன் முதல்ல குற்றவாளிகளோடு சேர்ந்திருந்தாலும் பின்னால மனம் திருந்தி இவங்களை பிடிக்கிறதுக்கு இவரே உதவி செய்தார்.
ஐ see.
Sir, இந்த பாவிங்களை பிடிக்கிறதுக்கு தன் உயிரையும் பொருட்படுத்தாம எனக்கு உதவி செய்த இந்த பெண்ணோட பேர் தான் நீலா.
சபாஷ் நீலா, சரியான நேரத்துல சரியான தகவலை தந்தம்மா. தேச சேவையில ஆண்களுக்கு எந்த வகையிலும் பெண்கள் சளைத்தவர்கள் அல்லன்னு நிரூபிச்சுட்டேன். உனக்கு என்னுடைய பாராட்டுகள். மிஸ்டர் ராமு, தேசத்தின் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு நீங்க உங்க உயிரையும் மதிக்காம பாடுபட்டு வெற்றியை தேடி தந்திருக்கீங்க. அதுக்காக இந்த நாடே உங்களை வாழ்த்து. I wish you all success.